மதுரையில் முதன் முதலாக பேரிச்ச மரங்களை பயிரிட்டு ஒரு ஏக்கருக்கு பத்து லட்சத்துக்கு மேலே லாபம் கிடைக்கிற மாதிரி வெற்றிகரமான ஒரு பண்ணையை ஏற்படுத்தி நடத்தி வந்துட்டு இருக்காரு திரு மூவேந்தன் அவர்கள். இந்த மரக்கன்றுகள்லாம் எங்கேருந்து வாங்கினாரு, எப்படியெல்லாம் அதை பாதுகாத்து பராமரிச்சுட்டு வராரு, இந்த பழங்களை சாப்பிட்ற மக்களுக்கு என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்குது, எப்படி சந்தைப்படுத்துறாரு அப்படின்ற முழு விவரங்களை தான் இந்த பதிவுகளில் பார்க்க போகிறோம். வாங்க.
வணக்கம் சார், என் பேர் மூவேந்திரன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த dates ஃபார்முக்கு முன்னாடி நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, இந்த ஃபார்ம் எப்படி சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ஓய்வு காலத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் வேணும். ஏன்னா வேலை பார்க்கும்போது ஒரு வருமானத்தில் நம்மளோட கமிட்மெண்ட் எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கு ஈக்குவல் ஆர் அதை விட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளுக்கு ஒரு ரெவன்யூ இருந்தால் எது பெட்டராக இருக்குமோ அதை சூஸ் பண்ணும்போது நிறைய ஸ்டடி பண்ணோம். பண்ணும்போது இந்த ஒரு dates farming வந்து ஒரு ரைட் மாடலாக இருந்துச்சு. ஸோ ஏன் இதை நம்ம சூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இது சம்மந்தமாக கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணோம். ஸ்டடி பண்ணிவிட்டு அவினாசியில் வந்து மிஸ்டர் முருகவேல்னு சொல்லி ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரை தொடர்பு கொண்டு இது சம்மந்தமான டீட்டெயில் எல்லாமே பார்த்தோம். பார்த்துட்டு சரி, நம்ம அந்த சில கண்டிஷன்ஸ்லாம் சொன்னாங்க. இந்த ஃபார்ம் வரணும்னா இப்படி நிலத்தோட அமைப்பு இப்படி இருக்கணும், மண் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி இடையில வந்து கல் பாறை எதுவுமே இல்லாமல் இருக்கணும், ஒரு சாயல் இருந்தால் தான் நம்மளோட வேரோட ஸ்ப்ரெட் இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து மண் சாயல் டெஸ்ட்லாம் பார்த்தோம். சரி, பார்த்துட்டு நம்ம அதை டிசைட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணோம். இதுக்கு முதல் கா முதல் முதல் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி நிர்மல்னு சொல்லிட்டு அவர் வந்து கல்ஃப் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஒர்க் பண்ணிட்டு வந்து அவர் தான் எனக்கு இதை வந்து இது பண்ணலாமே, ஏன்னா இங்கே இருக்கிற சூழ்நிலைகள் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு கரெக்டாக இருக்கும், நம்ம இதை சூஸ் பண்ணுவோம்னு சொல்லி அவரோட நிர்மல்னு சொல்லி அவரோட கைடன்ஸ் தான் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணது. அவர் இதுக்கு இந்த கிரவுண்டை இந்த இந்த இடத்தையே farming பண்ணதுக்கு நிறைய எஃபோர்ட் போட்டு அவர் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த நேரத்தில் நிர்மல் சகோதரருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இதை உருவாக்குறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தால் நம்ம முருகவேல்னு சொல்லி கேஜி dates அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த தோட்டத்தை இந்த ஒரு நூறு மரங்கிறது ஈக்குவலன்ட் டு நூறு குழந்தைகளுக்கு சமம். இந்த அமுதா அம்மான்னு சொல்லி இங்கே பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சார், நம்ம ஃபார்மோட ஏக்கர் எவ்வளோ இருக்குது? அந்த ஏக்கரில் எத்தனை இந்த ட்ரீஸ் வச்சுருக்கீங்க?
சார், இது வந்து நம்ம மொத்தம் ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரில் நம்ம இதை பண்ணியிருக்கோம். மொத்த இடம் ரெண்டு ஏக்கர், ஒன்றே முக்கால் ஏக்கரில் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மேல் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு தொண்ணூறு ஃபீமேல் பிளான்ட்டு பிளான்ட்டாக வச்சோம். இன்றைக்கி அது மரமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு மேல் பிளான்ட்லேருந்து ஃப்ளவரிங் வரும். அந்த ஃப்ளவரிங் எடுத்து ஃபீமேல் பிளான்ட்டில் அதே ஒரு மூணு மாத கேப்பில் ஃபீமேல் பிளான்ட்டில் ஃப்ளவரிங் வரும். இது ரெண்டும் அந்த பாலினேஷன் ப்ராசஸ் தான். பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து மார்ச் மாதம் அது காயாக வந்து அதுலேருந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸில் நம்மளுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஃப்ரூட்டாக நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் வந்து டோட்டல் இது. இது ஒரு மரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரமும் இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடி டிஸ்டன்ஸில் நம்ம தென்னை மரம் மாதிரியே தான் இருக்குது. இதனோட லைஃப் டைம் அப்படின்னு சொல்கிறது அவங்க நூறு இயர் நூறு வருஷம் வரைக்கும் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆவரேஜ் ஃபிஃப்டி இயர்ஸ் நம்மளுக்கு இதனோட ஈல்டு வந்தாலுமே ஒரு ட்ரீ வந்து மேக்ஸிமம் இப்போ நீங்கள் பார்க்குறது இது ஃபஸ்ட் இயர், இது மூன்றரை வயசு மூணு முக்கால் வயசு தான் இந்த மரத்துக்கு ஆகுது. இது ஒரு ஆறு வயசுலேருந்து ஏழு வயசு இந்த மரத்தோட ஏஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரமும் மினிமம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பாலை மாதிரி வரும். ஒரு பாலை வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரூட் கண்டிஷன்ஸில் ஒரு பத்து கிலோ ஆவரேஜாக எட்டுலேருந்து பத்து கிலோ வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட் இயர்னால எனக்கு ஃபுல்லாக இந்த இயர் நான் உங்களுக்கு எஸ்டிமேட் பண்ணிடுவேன். ஸோ அடுத்த இயரில் என்ன பண்ணுவோம், அடுத்த அதுக்கடுத்த வருஷம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பிளான் வச்சுருக்கோம். ஸோ டென்டேட்டிவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நம்மளுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் ஒரு ஆவரேஜாக ஒரு வருமானம் வரும் சார். அதில்
அந்த agriculture சைடில் அவங்க சப்போர்ட் பண்ணாங்கல்ல, அவங்கள பற்றி சொல்லலாம்.
ஆமாம் சார். ஸோ கண்டிப்பாக அது நான் இந்த நேரத்தில் நான் சொல்லியே ஆகணும். இந்த மாதிரி ஒரு farming நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தோட்டக்கலை தான் அப்ரோச் பண்ணோம். அவங்க அப்ரோச் பண்ணும்போது நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. நல்ல ரெஸ்பான்ஸுங்கிறத விட நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களே வந்தாங்க, இடத்த பார்த்தாங்க, சாயில் பார்த்தாங்க, நல்லா மோட்டிவேட் மோட்டிவேஷன் பண்ணாங்க. சார் பண்ணுங்க, எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ பண்ணுங்கன்னா. நெக்ஸ்ட் டேவே தோட்டக்கலையிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தாங்க. வந்து அவங்க எல்லாம் பார்த்துட்டு சார் இதுக்கு ட்ரிப் லைன், இந்த இப்போ ட்ரிப் லைன் போது பாருங்க, இது எல்லாமே அவங்க தான் எங்களுக்கு சப்சிடியில் கொடுத்தாங்க. இதனோட எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு மேலே வரும். நம்மளுக்கு வெறும் ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் தான் நம்மளை கட்ட சொன்னாங்க. So which means ninety to ninety percent அவங்க சப்சிடி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த போருக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சப்சிடி கொடுத்தாங்க. டோட்டலாக நம்ம இந்த இது, ஏன்னா இது farming ல அவங்களுக்கு அப்ரூவல் இல்லைன்றதுனால டேட்ஸுக்கு இல்லை, கொய்யாக்கு இருக்குது, மிளகுக்கு இருக்குது, மற்ற மரங்களுக்கெல்லாம் சப்சிடி கொடுத்துட்டு இருந்தாங்க. டேட்ஸுங்கிறது மதுரை மாவட்டத்தில் முதல்லங்கிறதுனால எங்களுக்கு இப்போதைக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் அவங்க தோட்டக்கலையில் இருந்தவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதுக்கு ஒரு கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை, fifteen thousand twenty five thousand எங்களுக்கு சப்சிடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இது ரொம்ப எங்களுக்கு ஒரு ஆரம்ப கட்ட இதில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி எங்களுக்கு இந்த பீரியாடிக்கலாக இது இது இந்த மருந்து கொடுங்க, இந்த இயற்கை இது இது பியூராக சொல்லணும்னா பியூராக ஆர்கானிக் தான். இதில் வந்து நம்ம இந்த க உரங்கள் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். யூரியா, சல்பேட்டு இந்த மாதிரி மருந்துக்கு தே இதே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனாக வந்து இந்த நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஆட்டு உரம் அந்த மாட்டு சாணம் தான் உரமாக போடுறோம். இது இல்லாமல் அந்த பூ காய்கள் வரும்போது கடலை புண்ணாக்கு, மண்டவெல்லம், அதே மாதிரி தயிர், இது ஒரு மூணு நாள் நல்லா ஊற வச்சு நம்ம எல்லா கன்றுக்குமே இது பண்ணும்போது அதனோட க்ரோத் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற ட்ரீலாம் பார்த்தீங்கன்னா மூன்றரை வயசு மரம் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. எனக்கு அவர் கண்டு கொடுத்தவரே ரொம்ப என்னை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. சார் என்னோட ட்ரீ கூட நான் இவ்வளோ தூரம் நல்லா பார்க்கல, கல்லை நல்லா ஹெல்த்தியாக வளர்த்துருக்கீங்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்லி அவரே அப்ரிஷியேட் பண்ணார். நான் அந்த வீடியோ அவருக்கு ஷேர் பண்ணியிருந்தேன், அவரும் எனக்கு அப்ரிஷியேட் பண்ணார்.
அந்த பறவைகள்கிட்ட அந்த பழங்களை எப்படி காப்பாத்துறீங்க?
கண்டிப்பாக சார், அது ஒரு பெரிய சேலஞ்சான ஒரு இதுதான். இப்போ நீங்கள் கூட இந்த சத்தம் கேட்பீங்க. இது கிட்டத்தட்ட டெம்பரவரியாக இன்ட்ரீமாக பார்த்தீங்கன்னா வெடி ஏதாவது போட்டோம்னா அந்த சத்தத்துக்கு வராமல் இருக்குது. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்தில் திரும்ப வந்துடுது. கொஞ்சம் சேலஞ்சிங்கானது தான். அதுக்கு தான் அந்த நெட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்ற இதுலலாம் வந்து கொசுவலை தான், இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொசுவலை அது எல்லாமே அவங்களே நம்மளுக்கு கண்டு கொடுத்தவங்களே கைட் பண்ணி இதை எப்படி பண்ணணும், எப்படி பராமரிக்கணும், அது ஒவ்வொன்றும் வரும்போது எப்படி செய்யணுன்றது சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் பராமரிச்சுட்ருக்கோம் சார்.
ஸோ இப்போ அந்த வலை போட்டுட்டோன்னா அது காத்தோட்டமாக இருக்கும்.
காத்தோட்டமாக இருக்கும். நான் அது பழங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இருக்காது சார். அப்படி இருந்துமே இந்த இதுக்கு மேலேயுமே பறவைகள் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஏன்னா இயற்கையை மீறி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க சாப்பிட்ட மீதி நம்ம அவ்வளோதான் அவ்வளோதான்
ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சார். இதில் ஒரு நாளைக்கு இந்த ஃபார்மிங்லனா லேபர் ஒர்க்குன்றது எவ்வளோ நேரம் அவங்க பார்க்கணும்?
சார். இதுக்கு வந்து பெரிய லெவலில் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைமில் தான் இதுக்கு ஒர்க்கு லேபர் தேவைப்படுவாங்க சார். ஒன்று வந்து நம்ம இதை இப்போ நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறீங்க, இதெல்லாம் உழுது போட்ட உடனே இது அந்த ட்ரீயை சுற்றி இருக்கிற புல்லை பூரா க்ளீன் பண்ணி ஒரு இது மாதிரி பாத்தி மாதிரி போடுவாங்க. இதுக்கு வந்து ஹார்ட்லி ஒரு ஃபோர் டேஸு, ஒரு டென்டேட்டிவாக ஒரு இருபத்தஞ்சு வேலையாட்கள், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வேலையாட்கள் கூலி வந்து நம்ம கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து இங்கே நல்ல நல்ல முறையில் வேலையாட்கள் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் எங்களுக்கு. இப்போ இன்றைக்கி நிறைய இடத்துல நீங்கள் கேட்பீங்க, agriculture உக்கு வேலைக்கு ஆளே கிடைக்கல, வரமாட்டேன்றாங்க கூப்பிட்டாலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம நல்லா அவங்கள பார்த்துக்கிறதுனால அவங்களும் எங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்ஸ் இன் த்ரீ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஆள் வேலை இருக்கும் சார். முப்பது லேபர் வந்தாங்கன்னா அவங்க வேலை பார்த்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் ஒரு மேனுவலாக நார்மலாக பார்க்குறது தான், பெரிய இருக்கு வேலை சார்.
சார், அந்த கண்டு நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ஒரு மரம் வந்து ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி நம்மளுக்கு இங்கே லேண்டிங் ப்ரைஸ் வந்து ஐயாயிரரூவா, ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வாங்கியிருந்தோம் சார். அவர் நம்மளுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முருகவேல்னு சொல்லி கேஜி டேட்ஸ்ன்னு சொல்லி அவினாசில் இருக்கார், அவர்கிட்ட தான் வாங்கினோம். அவர் ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி எனக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஒரு கண்டு கொடுத்தாங்க. ஒவ்வொரு கண்டுமே ஒரு இருபத்தஞ்சு, நீங்கள் பார்த்தாங்களா, இருபத்தஞ்சு அடி டிஸ்டன்ஸில் நம்ம பொசிஷன் பண்ணியிருப்போம்.
அந்த கண்டை பற்றி சொல்லுங்கள். அந்த திசு வளர்ப்பு முறையில் உருவான அந்த
இந்த கண்டு அப்படிங்கிறது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா திசு வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டு வகையான இருக்கும். ஒட்டு கண்டுலேருந்து எடுப்பாங்க, பெரிய தாய் கண்டுலேருந்து எடுத்தும் கொடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒரு கண்டு வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதில் வந்து ஒரு மூணு ரகம் வச்சுருக்காங்க. டேட்ஸில் உங்களுக்கு தெரியும், இது பரின்னு சொல்லி நம்பர் ஒன் ரகம். இது ஒன்லி ஃப்ரூட் பர்பஸ் மட்டும்தான். இதை வந்து பதப்படுத்தி நம்ம பேரிச்சம்பழமாலாம் சாப்பிட முடியாது. அந்த ப்ராசஸுக்கு இது யூஸ் ஆகாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட பர்பஸ் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். நேச்சுரலாக எப்படி நம்ம ஆப்பிள் மற்ற ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோமோ அது மாதிரி நேச்சுரல் ஃப்ரூட் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் கூட சாப்பிட்டு பாருங்கள், தெரியும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா திசு வளர்ப்பு அப்படிங்கிறது அரேபியன் பங்களாதேஷ் அதை சொல்லியிருந்தாங்க அவங்க இப்போ இது கொடுக்கும்போது. அந்த லேப்லேயே ஒரு செவன் இயர்ஸ் வந்து இந்த கண்டு தான் இருக்குமா. செவன் இயர்ஸில் செவன் இயர்ஸ் கழித்து தான் எங்களுக்கு இந்த கண்டா வந்து கொடுத்தாங்க. இது வந்து அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த அளவு தான் இருந்தது. இது மாதிரி ரெண்டு லீஃபாக இருந்தது இந்த மரம்.
இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். யாருமே நீங்கள் நம்பவே மாட்டீங்க, என்ன இப்படி கண்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம யோசித்தோம். சார் ஒன்றும் இல்லை, இது லேபில் இருந்தது திசு வளர்ப்பு, நம்ம இந்த சூழ்நிலையில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மூணுக்கு மூணு மட்டும் ஒரு சைஸில் நம்ம குழி தோண்டி அந்த கண்டை வச்சு இயற்கை உரத்தை போட்டு வச்சோம். இன்றைக்கி வந்து இது ஒரு நல்ல குரோத்தாக வந்திருக்கு. ஏன் திசு வளர்ப்பு கண்டு அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணும்போது இதில் மட்டும்தான் அதிக மகசூல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நார்மலாக நம்ம நார்மல் இது வாங்கும்போது ஒரு மரம் வந்து ஐம்பதுலேருந்து நூறு கிலோ வருது அப்படின்னா இதனோட மேக்ஸிமம் ப்ரொடக்டிவிட்டி ஒரு ட்ரீ வந்து நம்மளுக்கு ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் இந்த திசு வளர்ப்பு கண்டு நம்ம வச்சோம்னா நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணாங்க. சரி, நம்ம பண்ணுறது பண்ணுறோம், தி பெஸ்ட்டே பண்ணிடலான்னு சொல்லிட்டு மூவாயிரத்து ஐநூறுக்கும் ஒரு கண்டு இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. இல்லை சார், நம்ம வாங்குறத வாங்குறோம், தி பெஸ்ட்டே நம்ம வாங்கிடலாம்னு சொல்லிட்டு இந்த இது நம்ம சூஸ் பண்ணுவோம்.
சார், இப்போ நம்ம இதில் கண்டு கொடுக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்?
ஒரு தாய் கன்று மெச்சூரிட்டி ஆகணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு எயிட் டு டென் இயர்ஸ் ஆகணும். நான் இதுலேருந்து ஒரு கன்று, இதுவே இப்போ குழந்தை பருவத்தில் தான் இருக்குது. மூன்றரை வயசு மூணு முக்கால் வயசு தான் அந்த ஏஜுக்கு இருக்குது. ஸோ ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து வயசு ஒரு ஏஜுக்கு ட்ரீ வரும்போது இதுலேருந்து துணை கன்று எடுத்து நம்ம கேட்குறவங்களுக்கு கொடுக்க முடியும் சார்.
சார், இப்போ மார்க்கெட்டிங் இதில் எப்படி இருக்குது? இதோட ப்ரைஸுன்னு பார்த்தோம்னா எவ்வளோ செல்லிங் ப்ரைஸ் இருக்குது மார்க்கெட்டில்?
Correct sir. ஏன்னா கண்டிப்பாக ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியான, அதுக்கே நிறையா சேலஞ்சஸ் இருக்கும். கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணிடுவோம். உற்பத்தி பண்ணதுக்கப்புறம் அந்த பொருளை வந்து எப்படி கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு இதுதான். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் அவரை இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், குஜராத்து எல்லா சைட்லேயுமே ஹிமாச்சல் எல்லாமே பயங்கர ஃப்ளட்டுனால அந்த பக்கம்தான் இதனோட விளைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே இருந்துக்கிற அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே இப்போ இந்த இந்த இயர் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம சவுத் ஸ்டேட்டுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுக்கும்போது இங்கே இருக்கிற ஃப்ரூட்டை வந்து நான் நம்மளுக்கு கண்டு அவர் கொடுத்தவரே எடுத்துக்கிறேன்னு இருக்காரு. முதல்ல அது எல்லாமே எனக்கு இன்னும் ஒரு ஒரு பத்து நாளைக்கு எனக்கு முடிஞ்சிடும், முடிஞ்சோன்னே எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. சரி, அந்த பத்து நாள் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரூட்டு ஒரு ஏஜுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஃப்ரூட் கெட்டு போயிடக்கூடாதுனால இங்கே லோக்கலில் போய் அப்ரோச் பண்ணேன். அங்கே லோக்கலில் ஒருத்தவங்க வந்து நானே மொத்தமாக எடுத்துக்கிறேன், இன்றைக்கி வந்து நான் ஆயிரம் கிலோ அவருக்கு கொடுக்க முடியும். இன்னும் கோயிங் ஃபார்வேர்டு இந்த ஏஜ் ஆஃப் ட்ரீ வந்து ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசு ஆகும்போது டென்டேட்டிவாக ஒரு மரம் வந்து ஒரு இரநூறு கிலோ வந்தது அப்படின்னா ஒரு பதினெட்டு இருபது இருபதாயிரம் கிலோ கிட்ட டென்டேட்டிவாக வரும். எவ்வளோ பழம் இந்த மரத்தில் இந்த தோட்டத்துலேருந்து எடுக்கிறீங்களோ அவ்வளோ நான் எடுத்துக்கிறேன். ஆவரேஜாக அவங்க எடுக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. குஜராத், பங்க ராஜஸ்தான் அந்த பக்கம் இருந்து வர ஃப்ரூட்டெல்லாம் நம்ம ஃப்ரூட்டை வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு எல்லாமே டேஸ்ட் பண்ணாங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு சு ரொம்ப நல்லா இருக்குது, நான் உங்களுக்கு நூறுரூவாய்க்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னும் நான் வரும்போது இன்னும் நான் பார்த்துட்டு நான் இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு கிலோ ஒரு நூறுரூவாய்க்கு போகும் சார். ஏன்னா அவங்க செல்லிங் ப்ரைஸ் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அங்கேருந்து வியாபாரி வாங்கிட்டு போகிறவங்க ஒரு இரநூறுவாய்க்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மார்க்கெட்டில்.
சார், இப்போது நார்மலாக இருக்க அந்த டேட்ஸுக்கும் இந்த டேட்ஸில் இருக்க அந்த கண்டென்ட், அதாவது அந்த சத்துக்கள்லாம் எது சத்துக்கள் அதிகமாக இருக்குது?
கண்டிப்பாக சார். இது ஒரு வந்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் நேச்சுரலாகவே நீங்கள் சாப்பிட்றீங்க. அதாவது ஒரு ஃப்ரூட்டை வந்து டைரெக்டாக சாப்பிட்றதுக்கும் வேக வச்சு சாப்பிட்றதுக்கும் அதனோட சத்து நம்ம பார்த்துருப்போம். இது வந்து நீங்கள் டைரெக்டாக சாப்பிடும்போது அவங்க எனக்கு இந்த dates நம்ம இந்த கண்டு கொடுத்தவங்க சொன்னது என்னென்னா, லேடிஸ் மெயினாக வந்து பெண்களுக்கு மூணு வகையான இது கருப்பை கருப்பைக்கு வந்து ரொம்ப சத்தாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கிற விட்டமின்ஸ் எனக்கு சொன்னது என்னென்னா, ஒரு நாலஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாதவங்க இது நல்லா ஒரு தொடர்ந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருந்தது. ஏன்னா because of அந்த ஸ்ட்ரென்த், அந்த உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து குழந்தை இது பிறந்திருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அது ஒரு இது சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஹீமோகுளோபின் இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இதனோட நல்ல மருத்துவ குணம் சார்ந்த ஒரு ஃப்ரூட்டு. இப்போ இதில் வந்து சுகர் இருக்குது, டயபெட்டிக்ஸ் இது சாப்பிட்லாமா அப்படின்லாம் கேட்க கேட்பாங்க. கண்டிப்பாக இது கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் மெடிசன் பர்பஸுக்கே இந்த ஃப்ரூட்டை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். Highly recommended. இதில் இன்னும் ஜெனியூனாக சொல்லணும்னா பியூர் ஆர்கானிக், உரங்கள் அப்படின்னு யூரியாவோ சல்பேட்டோ எதுவுமே கிடையாது. பியூராக ஆட்டு உரம், மாட்டு உரம், கடலை புண்ணாக்கு, இது மூணு தான் இந்த மரத்துக்கு. இதில் சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூன் வண்டுன்னு சொல்லி இந்த தென்னை மரத்துலேருந்து ஒரு வண்டு வரும். அது வந்து என்ன பண்ணுன்னா அந்த குருத்தை மட்டும் கடிக்கும். அதை மட்டும் நம்ம பராமரிச்சுட்டே வந்துட்டு அதுக்கு மட்டும் ஒரே ஒரு மருந்து அந்த குருத்தில் மட்டும்தான் ஊற்றுவோம். அந்த வண்டு அடுத்த நாள் அந்த மருந்து வடைக்கு வராது, அவ்வளோதான். வேறு எதுவுமே இதில் பெருசாக சேலஞ்சஸ் கிடையாது. இது கோயிங் ஃபார்வர்டு இப்போ இன்றைக்கி நம்ம இடையப்பட்டி மதுரை மாவட்டத்தில் நம்ம ஃபஸ்ட்டாக அது பண்ணியிருக்கிறதுனால அவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வாங்குறவங்க, சார் நான் குஜராத் வெவ்வேறு ஸ்டேட்லேருந்து வாங்குறேன், எனக்கு இங்கேயே கிடைக்கிறது ஒரு பதினஞ்சு நாள் அந்த ஃப்ரூட்டோட டிரான்ஸ்போர்ட் டைம் வந்து என்னோட மக்களுக்கு வந்து நான் நேராக லைவாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது சார்.
எவ்வளோ டேஸ் போட்டோம் அந்த ஈல்டு? டேஸ் வருதா இல்லை மந்த்லி வருது ஈல்டு?
ஸோ இது இது டேட்ஸை பொறுத்த வரைக்கும் டூ டூ டைம்ஸ் கிராப் பண்ணிக்கலாம் சார். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இது செப்டம்பரில் நம்மளுக்கு பூ ஆண் பூ வந்துடும். செப்டம்பர்லேருந்து ஆணோட பூ வர ஆரம்பிச்சிடும். அந்த பூவெல்லாம் நம்ம அவங்க சொன்னபடி பதப்படுத்தி வச்சுக்குவோம். அதை காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா ஆண் பூவோட பவுடரை வச்சு தான் இந்த பெண் ஃபீமேல் பிளான்ட்டில் வரக்கூடிய ஃப்ளவரிங்கில் வந்துட்டு நம்ம பாலினேஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அது செப்டம்பர் அக்டோபரில் அதனோட ஃப்ளவர் வந்துடும். அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம். இது இந்த ஃபீமேல் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதத்தில் இதனோட ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆகும். இந்த ஃப்ளவரிங் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃப்ளவர் வந்துருச்சுன்னா ஒரு அந்த நம்மளுக்கு தெரியும், அது ஒரு டென் டேஸில் அது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன சேம் டே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஆண் பூலேருந்து வந்த அந்த பூவை நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதோட நம்மளுக்கு அது கொஞ்சம் பத்தாதுன்றதுனால கொஞ்சம் குஜராத்லேருந்து அந்த மேல் பிளான்ட்டோட பவுடர் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஹியூமன் பீயிங் மாதிரி தான், அந்த மகரந்த சேர்க்கை மூலயமா தான் இந்த பாலினேஷன் ப்ராசஸ் பண்ணுறோம். அதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மே ஃபீமேல் பிளான்ட்டில் நம்ம சுண்டக்காய் சைஸ்லேருந்து மற ஒரு ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் காயாக வந்துடும். கரெக்டாக எல்லாத்துக்கும் ஒரு டென் டேஸ் டென் டேஸில் பார்த்தீங்கன்னா அதனோட க்ரோத் இருக்கும். ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகி பாலினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு fifteen to twenty days sir. எனக்கு மார்ச் பன்னெண்டாம் தேதி ஃப்ளவரிங் வந்தது, மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி பாலினேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இது அந்த பாலினேஷன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கரெக்டாக இப்போ நீங்கள் பார்க்குறது நூற்றி இருபது நாள். ஸோ மார்ச் இருபதுலேருந்து இன்றைக்கி டேட் பார்த்துக்கோங்க, April, May, June, July. So four month one twenty டேஸில் நம்ம ஃப்ரூட்டை வந்து கட் பண்ணி நம்ம சேல் பண்ண முடியும் சார்.
இது வந்து மரத்துலேயே பழமாக ஆகுமா இல்லை நம்ம பிடுங்கி வச்சு அதை பழமாக்கணுமா?
இல்லை சார், இது வந்து ட்ரீலேயே பழமானால் தான் இதனோட டேஸ்ட்டு. விளைஞ்சு அதுவே அந்த மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் பழம் இல்லை, அது ஒரு ஆரஞ்சு கலராக மாறும். ஜென்ரலாக நம்ம கடையில் பார்க்குறது ஒரு மஞ்சளாக இருக்கும். இந்த ஃப்ரூட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
இந்த ஆரஞ்சு கலர் வந்து அந்த ஃப்ரூட் வந்து அவ்வளோ ஸ்வீட்னஸ் வந்து இப்போ நீங்கள் நார்மலாக டேட்ஸாக அந்த அந்த இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா one point five times sweetness கூட இருக்கும். ஸோ இதில் மஞ்சளாக இருக்கும். மஞ்சளாக இருக்கிறது வந்து இன்னும் ஒரு seventy eighty percent okay. So அதான் சார் இதில்.
சார், இப்போ இதில் எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுறது ஒரு கெஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக சார். இப்போ நான் ஒரு ஹண்ட்ரட் ட்ரீக்கு சொல்லிடுறேன். இப்போ நான் வச்சுருக்கிறது நூறு ட்ரீ தான். இதனோட அகைன் சொல்கிறேன், எயித் இயர், இதுக்கு கரெக்டான எயித் இயர்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து ஃபுல் ஈல்டுக்கு நம்மளுக்கு வரும். ஏன்னா இப்போ ஃபஸ்ட் இயர்ங்கிறதுனால எனக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் தான் வரும். இது எல்லாமே டைரக்ஷன்லாம் எனக்கு சொன்னாங்க அவங்க. ஃபஸ்ட் இயர் ஒரு இருபது பர்சன்ட் வரும், அடுத்த வருஷம் ஒரு நாற்பது பர்சன்ட், அதாவது நாலாவது வருஷத்துல அஞ்சாவது வருஷம், அப்புறம் ஒரு அறுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட். ஸோ எயித் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்துலேருந்து எயித் இயரில் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈல்டு. ஒரு மரத்தில் நான் ஆவரேஜாக எதிர்பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிலோ, நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ எதிர்பார்க்குறேன். பட் ட்ரீயோட ஹெல்த்தினஸை வச்சு நான் சொல்லும்போது நான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன், நான் என் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கேன், அதனால என் பிள்ளை எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோ எதிர்பார்க்குறேன். ஸோ நூறு மரம்னா நீங்கள் பார்த்துக்கோங்க சார், கால்குலேட் பண்ணுங்களேன். ஒரு இருபதாயிரம் கிலோ, இருபதாயிரம் கிலோ இன்ட்டு நூறுரூவா வச்சா கூட ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து ஒரு என்னோட எயித் இயரில். பட் இந்த எட்டு வருஷத்துக்கு என்னோட எல்லா மெயின்டெனன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அது எனக்கு ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வந்துடும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்றே ஒன்று என்னென்னா எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இயற்கை, நேச்சுரலாக அந்த டைமிங்கில் நம்மளுக்கு மழை பெய்யுறது, அதே மாதிரி நேச்சுரலாக நம்மளுக்கு அந்த பனி விழுகிறது, நேச்சுரலாக அந்த வெயில் அடிக்கிறது, இது மூணு வந்து இந்த ட்ரீக்கு இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நீங்கள் அந்த கல்ஃப் அரபு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வெயிலும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், பனியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஸோ அந்த கிளைமேட்டிக்கல் கண்டிஷனில் தான் இந்த ஃபுல் ஈல்டை நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ நம்மளுக்கு உங்களுக்கு இங்கே நம்ம கண்டிஷன் இப்போயே நீங்கள் ரீசெண்ட் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா ups and downs ups and downs இருக்கும். மழை காலத்தில் வெயில் பெய்யும், வெயில் காலத்தில் காற்றடிக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறோம் இந்த ஆடி மாதத்தில் காற்றே இல்லை இன்ஃபேக்ட் இந்த வருஷம். ஸோ சீசன் எல்லாமே இப்போ கேரளாவிலேருந்து எல்லாமே கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுது. ஸோ அப்படி பார்க்கும்போது சில விஷயங்களை வந்து நம்ம செயற்கையாக அந்த கூலிங்க்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறோம், அந்த பூ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பண்ணி அதை நம்ம கொண்டு வந்துடலாம். ஏன்னா இது டிஷ்யூ வளர்ப்பு ட்ரீங்கிறதுனால மேனுவலாகவே நம்ம சில விஷயங்கள் பண்ணும்போது அது நல்லா சப்போர்ட்டடாக இருக்குது.
Super sir. இந்த மாதிரி யாராச்சும் புதுசாக ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கணும் வந்தால் கண்டிப்பாக கைட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக என்னோடய நம்பரை எடுத்துக்கோங்க சார். கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ, என்ன சப்போர்ட் வேணுமோ எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்கலாம் சார். இது எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
சார்
ஒரு ஜென்ரலாக என்னென்னா இன்றைக்கி எல்லாருமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். கார்ப்பரேட் லைஃப், ஐடி கம்பெனியோட லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டது தான். கண்டிப்பாக நம்ம ஒரு ஐம்பத்தெட்டு வயசுலாம் கார்ப்பரேட் லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸப்ஷனலாக ஒரு ஆயிரத்தில் லட்சத்தில் ஒரு பத்து பேர் ஒர்க் பண்ணுவாங்க, இல்லை இருபது பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி அக்ரி வந்து ஒரு ஒன் ஆஃப் the best இதுன்னே சொல்லலாம். இதை பிஸ்னஸாக பார்க்காம ரெண்டு பிஸ்னஸ் அஸ் வெல் அஸ் நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸாக ஒரு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து பண்ணலாம். நம்ம கம்பெனிக்காக நிறையா ப்ராஜெக்ட் பண்ணியிருப்போம், நிறையா சக்ஸஸ் பண்ணியிருப்போம். நம்மளுக்காக ஒரு ப்ராஜெக்ட்டு, நம்மளுக்காக ஒரு ட்ரீமாக ஒன்று பண்ணும்போது அது நம்மளுக்கும் பெருமையாக இருக்கும். அண்டு நம்மளோட ஃபியூச்சர், நம்ம ஜென்ரேஷனுக்கும் ஒரு லேண்ட்மார்க்காக இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் மூலியமாக அதை தெரியப்படுத்துகிறேன் சார். Thank you sir. உங்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.